பேருந்து சுமார் 1000 மீட்டர் வரை பள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்டு கவிழ்ந்துள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பேருந்து பள்ளத்தாக்கில் விழுந்ததால் அதிலிருந்தவர்கள் பேருந்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு புதர்களுக்கு மத்தியில் பல்வேறு இடங்களில் கிடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களை மீட்க காவல்துறை, காவல்துறை சிறப்பு படை, இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படையினர் உட்பட ஏராளமான பொதுமக்கள் பணியாற்றி வருகின்றனர். விபத்தில் காயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பிற்கு அழைத்து வருவதற்கும் ஏற்பட்ட பேருந்து விபத்திற்கு பதிலளிக்கும் விதமாகவும் இரண்டு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை விமானப்படை அறிவித்துள்ளது. தங்காலையிலிருந்து எல்லவுக்கு சுற்றுலாவிற்கு வந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழு ஒன்று தங்காலை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்பட்ட பேருந்து விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேரின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாக பதுளை மருத்துவமனையின் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவிச் செயலாளர் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களின் பெரும்பாலானோர் கைகால்களை இழந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. காயமடைந்தவர்களில் எட்டு சிறுவர்கள் இருப்பதாகவும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை என்றும் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை 4 மணி வரை காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் தேடும் நடவடிக்கைகள் மும்முரமாக இடம்பெற்றன. இடிபாடுகளுக்கு இடையில் மேலும் உடல்கள் இருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாகவும் மருத்துவர் கூறியிருந்தார். விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 16ஆகவும் அதிகரித்துள்ளது. தீவிர சிகிச்சை பிரிவில் எத்தனை பேர் சிகிச்சை பெறுகிறார்கள் என்பதை இன்னும் சரியாக சொல்ல முடியாது என்றும் பிற்பகலுக்குள் சரியான எண்ணிக்கை அறிவிக்கப்படும் என்றும் மருத்துவர் தெரிவித்தார். விபத்தில் சிக்கிய பேருந்தின் ஓட்டுநருடன் 30 பயணிகள் இருந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் பேருந்தின் சாரதி உட்பட ஆறு ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். காயமடைந்த ஆறு பெண்கள், ஐந்து ஆண்கள், மூன்று சிறுவர்கள் மற்றும் இரண்டு சிறுமிகள் சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்து பயணிகளை மீட்க உதவிய இருவரும் காயமடைந்து சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உடலங்கள் தியத்தலாவை, பதுளை மற்றும் பண்டாரவளை மருத்துவமனைகளின் பிணவறைகளில் வைக்கப்பட்டுள்ளன. விபத்துடன் தொடர்புடைய ஜீப்பின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு எல்லே காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை தெரிய வருகின்றது.